ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காம்படிஷன் சேனலுக்கு ஒரு வர வரவேற்கிறேன். நாம் இப்போ லைவ் டெஸ்ட் வந்து நம்ம எழுத போகிறோம். ஸோ வந்து இது டே ஒன். இது இன்றைக்கி வந்து நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தான் லைவ் டெஸ்ட் வந்து எழுத போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் லைவ் டெஸ்ட் இதுக்கான வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் வந்து கமெண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் போய் ஜாயின் பண்ணிங்கனாக்கா அதில் வந்து இதுக்கான இந்த சேனலுக்கான லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் சைன் அப் பண்ணலாம். இப்போ கரண்ட்டாக வந்து டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ இங்கே இப்போ நீங்கள் சைன் அப் பண்ண உடனே இங்கே லைவ் டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா இதில் சாய்ஸ் குவிஸ், இதில் சாய்ஸ் குவிஸ்குள்ளே போயிட்டு ஸோ வந்து இப்போ டே ஒன் சேலஞ்ச் இப்போ வந்து இப்போ டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ வந்து இன்னும் குவிஸ் இன்னும் டெஸ்ட்டுன்னு ஆரம்பமாகல, நீங்கள் இப்போ கூட சைன் அப் பண்ணலாம். ஸோ நம்ம டெஸ்ட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். எட்டு மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு டெஸ்ட் ஆக்டிவேட் பண்ணியாச்சு. So test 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 activate பண்ணியாச்சு. ஸோ வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தம் டைமு ஃபைவ் மினிட்ஸு. ஸோ வந்து அதுக்குள்ளே அந்த டெஸ்ட் எழுதணும். ஸோ வந்து நீங்கள் இப்போ கரண்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்டில் அதுக்கான வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா இதுக்கான இந்த இந்த சைட்டில் நீங்கள் சைன் அப் பண்ணிவிட்டு ஸோ லைவாகவே டெஸ்ட் எழுதி உங்களோட ரேங்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம. ஸோ டைமர் வந்து ஆக்டிவேட் பண்ணியாச்சு. So five minutes. So வந்து இப்போ ஸ்டார்ட் குவிஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டைம் ரன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் இப்போ போனீங்கன்னாக்கா இப்போ இதில் போய்ட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நான் இப்போதைக்கு நம்ம ஆன்சர் நான் அதில் செக் பண்ணலை. ஸோ வந்து நீங்கள் இதில் உள்ளே போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட் இதில் எழுதிட்டு நீங்கள் என்ன ஆன்சர் அப்படின்ற மாதிரி, ஓ ஐ மீன் எந்த எந்த ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் மொத்தம் இதில் பாஞ்சு கொஷின் இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கான ல லைவுக்கான இந்த வாட்ஸ்அப் சேனலில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாக்கா ஸோ இந்த கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இதுக்கான வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் சேனலில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். So live dot people grid dot com இதில் டேரெக்டாகவே நீங்கள் போய்ட்டு கூட நீங்கள் சைன் அப் பண்ணலாம். ஸோ வந்து டெய்லியும் எயிட் ஓ கிளாக் வந்து இந்த டெஸ்ட் வந்து இப்போ நடக்கும்.
இதில் மொத்தம் பத்து கொஷின், மொத்தம் பதினஞ்சு கொஷின் இருக்குது. ஸோ இது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இந்த லெசன்லேருந்து தான் இந்த கொஷின் பத்து கொஷினும் பதினஞ்சு கொஷின் வந்து எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் இதில் ஆன்சர் பண்ணுறது மூலிமா இந்த லெசனில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்டீஸாக இருக்கீங்க, இந்த லெசன் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம நீங்கள் ரேங்க் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் மூணு நிமிஷம் டைம் இருக்குது. நீங்கள் இப்போ கூட போய்ட்டு இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான வாட்ஸ்அப் லிங்க்காக வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க்கு கமெண்ட்டில் இருக்குது. நீங்கள் அங்கே போய்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே இதுக்கான லிங்க் வந்து ஐ மீன் இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்திருக்கும், live dot people grid dot com. So இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ஸோ அந்த சைட்டில் போய்ட்டு கூட நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் போயிட்டு உள்ளே போய்ட்டு இந்த சாய்ஸ் குவிஸ், அதாவது லைவ் டெஸ்ட்டுக்குள்ளே போய்ட்டு சாய்ஸ் குவிஸ்குள்ளே போய்ட்டு ஸோ வந்து இது லிஸ்ட்டாக இருக்கும். One to thirty days challenge industrial civilization. So start quiz கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ டைம் ரன் ஆக ஆரம்பிக்கும். இந்த டைம் வந்து நீங்கள் மாற்ற முடியாது. இது ஒன்ஸ் இனிஷியேட் பண்ணியாச்சு. ஸோ வந்து இன்னும் டைம் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. நீங்கள் பேக் போயிட்டு வந்தாலும் அப்படி தான் இருக்கும். பட் வந்து நீங்கள் பேக் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா இதில் இருக்கிற நீங்கள் செலக்ட் பண்ணதெல்லாம் எரேஸ் ஆகிடும். ஸோ வந்து பேக் பொதுவாக பேக் போகாதீங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுக்கான லிங்க்கு, இதுக்கான ஆன்சர் கீஸு, ப்ளஸ் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் டெஸ்ட்டு எல்லாமே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ இதில் போனீங்கன்னாக்கா நீங்கள் ப்ரீவியஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே போனீங்கன்னாக்கா லைவ் டெஸ்ட்டு ஆன்சர் கீஸ்குள்ளே போனீங்கன்னாக்கா ஸோ வந்து ஆன்சர் கீஸ் வந்து எல்லாமே இதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட்டோடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அட்டன் ப்ரீவியஸ் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். பட் வந்து இப்போதைக்கு இதுக்கான இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான ப்ரீவியஸ் டெஸ்ட் வந்து நம்ம இந்த டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காகவே அதில் வந்துடும். ஸோ இந்த one one minute forty eight seconds இருக்குது. ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னாக்கா வா கமெண்ட்டில் வந்து இதுக்கான channel link, WhatsApp channel link இருக்குது. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதுக்கான நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா இதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் live dot people grid dot com, so இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் கூட நீங்கள் டேரெக்டாகவே சைன் அப் பண்ணி இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதலாம். ஸோ இன்னும் one minute and twenty one செகண்ட்ஸில் இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் இதில் டேரெக்டாகவே உங்களோட ரேங்க் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் நாற்பத்தி மூணு செகண்ட்ஸில் இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும்.
இன்னும் டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ஸில் இது முடியும். ஓகே, முடிய போகுது இப்போ இது. ஓகே, முடிஞ்சிடுச்சு. ஸோ வந்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரேங்க் வந்து லோட் ஆகும். ஸோ வந்து ரேங்க் வந்து எப்படின்னு சொல்லிட்டு காட்டும். பட் நான் அதில் அட்டன் அட்டன் பண்ணியிருக்கேன் ஒரே ரேங்க் ஸ்கோர் தான் எடுத்திருக்கேன். ஷோ ஷோ ரேங்க் கொடுத்தாக்கா ஷோ ரேங்க் காட்டும். பட் இப்போ இப்போதைக்கு யாரும் அட்டன் பண்ணல அப்படின்றதுல ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க் காட்டுது. ஸோ வியூ லீடர் போர்டு கொடுத்தாக்கா ஆக்சுவலி இது யாரும் அட்டன் பண்ணல இன்னும். ஸோ இதில் போனீங்கன்னா போனீங்கன்னாக்கா இந்த ஆன்சர் கீயை கிளிக் பண்ணிங்கனாக்கா ஆன்சர் கீ வந்து இதில் கிடைக்கும். ஸோ நீங்கள் பிடிஎஃபையும் நீங்கள் டேரெக்டாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் போய்ட்டு டவுன்லோட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னாக்கா இதுக்கான பிடிஎஃப்பும் டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் பிடிஎஃபை வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் முன்னாடி டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னாக்கா லைவ் டெஸ்ட்டுக்குள்ளே ஹோம் போயிட்டு நீங்கள் அட்டன் ப்ரீவியஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த டெஸ்ட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்றதால நான் இப்போ டீஆக்டிவேட் பண்ணிடுறேன். ப்ளஸ் வந்து இங்கே பப்ளிஷ் பண்ணாக்கா இப்போ நீங்கள் எப்போ வேணாலும் போய்ட்டு இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான டெஸ்ட் வந்து ப்ரீ ப்ரீவியஸ் டெஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ எப்போ வந்தாலும் இதில் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போய்ட்டு ஸோ நீங்கள் ஹோம் போய்ட்டு அட்டன் ப்ரீவியஸ் டெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு ப்ரீவியஸ் சாய்ஸ் குவிஸ் போனீங்கன்னாக்கா இதில் முப்பதா one to thirty days challenge Indus Valley civilization சொல்லிட்டு இருக்கும். ஸோ வந்து ஸோ இதில் இதில் இந்த கொஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ ஸோ வந்து இதில் நீங்கள் எத்தனை இதை அட்டன் பண்ணி ஜஸ்ட்டு எத்தனை இது எத்தனை மார்க் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் live dot public dot com போனீங்கன்னாக்கா நீங்கள் இதை சைன்அப் பண்ணி இதை அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்ஸ்அப் சேனலான லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க்லேயும் நீங்கள் போய்ட்டு டைரெக்டாகவே நீங்கள் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.